நோயாளிகளிலிருந்து இருதய நோயாளிகளிலிருந்து எல்லா நோயாளிகளும் சாப்பிட வேண்டிய நல்ல கிழங்கு. மருத்துவ குணம் என்னன்னு பார்ப்போம். பொதுவாக எல்லாருக்கும் மூல நோய்க்கு நல்ல ஆயிரக்கணக்கான மருத்துவ முறைகளை இதில் சொல்லி வச்சிருக்காங்க. மருந்து இல்ல, இருதய நோய்க்கு நம்ம கிழங்குனா கருணைக்கிழங்கு தவிர மற்ற எதையும் சாப்பிட வேண்டாம்னு வடலூர் வள்ளல் பெருமான் சொல்லியிருக்காங்க. அதனால யூடியூப் சேனல் நண்பர்களுக்கும் இறை வணக்கம். நண்பர்களே, நான் உங்கள் சுந்தரபாண்டியன், இயற்கை வாழ்வியல் ஆலோசகர். நண்பர்களே, நாம இன்னைக்கு பார்க்க போறது கருணைக்கிழங்கு. இந்த கருணைக்கிழங்கை பற்றி தான் பார்க்க போறோம். பேர்லேயே பார்த்தீங்கன்னா கருணைன்னு இருக்கு. இதை கடைசியாக வந்த வடலூர் ராமலிங்க அடிகள் எல்லா கிழங்குகளையும் மருத்துவ குணம் இருந்தாலும் அந்த கிழங்கை மனிதன் சாப்பிட்றதுக்கான சில பிரச்சனைகள் அந்த கிழங்குல இருக்கு. ஆனால் எல்லாரும் சர்க்கரை நோயாளிகளிலிருந்து இருதய நோயாளிகளிலிருந்து எல்லா நோயாளிகளும் சாப்பிட வேண்டிய நல்ல கிழங்கு நம்முடைய கருணைக்கிழங்கு. இந்த கருணைக்கிழங்கு இதில் பார்த்தீங்கன்னா இது வந்து சட்டிக்கருணை. ஏற்கனவே புடிக்கருணை பற்றி ஒரு பதிவு நான் போட்டிருக்கிறேன். இது சட்டிக்கருணைன்னு சொல்லுவாங்க. புடிக்கருணையில் மருத்துவ குணம் அதிகம் உண்டு. அடுத்ததாக இந்த சட்டிக்கருணை எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். மண்ணுக்குள்ளே இது ஒரு வருட கிழங்கு தான். இது எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்க. இந்த மாதிரி இந்த சட்டிக்கருணைன்னு சொல்லுவாங்க. சட்டி மாதிரி இருக்கிறதுனால இதுக்கு சட்டிக்கருணைன்னு பேர். இந்த சட்டிக்கருணை மருத்துவ குணம் என்னன்னு பார்ப்போம். பொதுவாக எல்லாருக்கும் மூல நோய்க்கு நல்லதுன்னு தெரியும். ஆனால் அது அல்லாத மெக்னீசியம், கால்சியம், பொட்டாசியம் இந்த மாதிரி படித்த அறிவாளிகளுக்காக சொல்கிறேன். சிந்திக்கிறவங்க எல்லாம் இந்த மாதிரி சத்துக்களை சொன்னால் தான் அதெல்லாம் எடுத்துப்பாங்க. அதனால் இதில் நன்மைன்னு சொன்னால் அந்த பேரை வச்சே தெரிஞ்சுக்கலாம். அதனால் நான் அவங்களுக்காக சொல்கிறேன். இந்த பொட்டாசியம் மெக்னீசியம்லாம் இருக்குன்னா தான் சாப்பிடுவாங்க. ஆனால் ஒரு ஆடோ மாடோ அது தனக்கு தேவையான ஆகார நியதியை இறைவன் என்ன படைச்சிருக்கிறானோ அந்த ஆகார நியதியை தான் இன்னை வரைக்கும் சாப்பிடுது. மனிதனுக்கு தான் இவ்வளோ விளக்கங்களும் விஞ்ஞானபூர்வமான தகவல்களும் தேவைப்படுது. இதை நம்ம மூதாதையர்கள் மரபு வழி மருத்துவத்தில் ஆயிரக்கணக்கான மருத்துவ முறைகளை இதில் சொல்லி வச்சிருக்கிறாங்க. நான் சொன்ன மாதிரி இந்த கருணைக்கிழங்குல எப்படியெல்லாம் சாப்பிடலாம். குழந்தைகளுக்கு பொறுத்த வரைக்கும் கருணைக்கிழங்கு பிடிக்காத ஒரு பொருளாக இருக்குது. நான் சொன்ன மாதிரி வெறும் மூலத்துக்கு மட்டும் மருந்து இல்லை, இருதய நோய்க்கு இதில் மருந்து இருக்குது. ஆண் பெண்களுக்கு வரக்கூடிய மலடு, அந்த டெஸ்டோஸ்டிரான் ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோனை சமநிலைப்படுத்தக்கூடிய ஆல்கலாய்டுகள் இந்த உணவுப் பொருளில் இருக்குது. அதனால் இதுக்கு எல்லா என்னை பொறுத்த வரைக்கும் கிழங்குனா மனுஷன் சாப்பிட வேண்டிய ஒரு கிழங்குனா கருணைக்கிழங்கை தவிர மற்றது எதையும் சாப்பிட வேண்டான்னு வடலூர் வள்ளல் பெருமான்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் சாப்பிட வேண்டிய ஒரு நல்ல கிழங்கு எதுனா இந்த கருணைக்கிழங்கு. நான் சொன்ன மாதிரி மக்களுக்கு தெரிஞ்ச வழக்கமான முறை எப்படி அப்படின்னா, இதை புளி தண்ணியில் அவிச்சு பயன்படுத்தணும். ஏன்னா இதில் வந்து தொண்டையில் கரகரப்பு இருக்குது, இதில் ஆசிட் தன்மை அமிலத்தன்மை இருக்கிறதுனால தொண்டையில் கரகரப்பு இருக்கும். நல்ல புளி தண்ணியில் அவிச்சிக்கலாம், அரிசி கழுவுன தண்ணியில் அவிச்சு பயன்படுத்தலாம், இல்லை நல்லெண்ணெயில் வதக்கி பயன்படுத்தலாம். என்னை பொறுத்த வரைக்கும் இதை புளி தண்ணியில் ஒரு அவிச்சை வச்சுட்டு அந்த கிழங்கு தோலை உரிச்சிட்டு நான் குழந்தைங்களுக்கு கொடுக்கக்கூடிய முறையில் தேன் கலந்து நல்லா பிசைஞ்சு ஒரு உருண்டையை டெய்லி கொடுத்துட்டு வந்தீங்கன்னா குழந்தைங்களுடைய வயிறு சம்பந்தமான பிரச்சனை, மலக்குடல் சம்பந்தமான பிரச்சனை, என் குழந்தை சரியாக மோஷனே போக மாட்றான் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு டெய்லி இந்த கருணை மசியல் தேன் கலந்து கொடுங்க. கொடுக்கும்போது குழந்தைகளுக்கு மலக்குடலில் காலைல தூங்கி எழுந்திரிச்சோடனே இந்த எந்த குழந்தைகளுக்கு மலச்சிக்கல் இருக்குன்னு சொல்கிறேன், டெய்லி காலையில் ஒரு பிஸ்கட் பாக்கெட்டு, பெரிய பிஸ்கட் பாக்கெட்டு ஒரு பாலும் டெய்லி கொடுக்குறவங்களுக்கு குழந்தைங்களுக்கு மலச்சிக்கல் இருக்கும். ரெண்டாவது யாருக்கு வரும்? இந்த காம்ப்ளானு, ஹார்லிக்ஸு, போன்விட்டா இந்த மாதிரி செயற்கை சத்தூட்ட பானங்கள் என் புள்ள நல்லா தெம்பாக இருக்கணும்னு நினச்சி கொடுக்கக்கூடியது. அதில் இருக்கிறது ஆர்டிஃபிஷியல் அயன், செயற்கை இரும்பு. அது மலக்குடலை இருக்கும். அந்த மியூக்கஸ் மெம்பரேன் சளிப்படலம் கோழை காஞ்சிரும், மலம் டைட்டாக இருகலாக போகும். அந்த மாதிரி செயற்கை சத்தூட்ட பானங்கள் சாப்பிடக்கூடிய குழந்தைகளுக்கு மலம் இருகலாக போகும். அதே மாதிரி இந்த லேசு, குர்குரே, இந்த மைதாவில் செஞ்ச உணவுகளில் சாப்பிட்ற குழந்தைகளுக்கு மலம் இருகலாக போகும். அந்த மாதிரி குழந்தைகளுக்கு இந்த சட்டிக்கரணையை புளி தண்ணியில் அவிச்சு தோலை உரிச்சிட்டு செத்திட்டு தேன் கலந்து மசிச்சு ஒரு உருண்டையை தினசரி காலையில் கொடுக்கலாம். இப்படி கொடுத்தா குழந்தைகளுக்கு வரக்கூடிய ஆரம்பகால இந்த மலச்சிக்கல் தான் குழந்தைகளுக்கு ஹர்னியான்னு சொல்லக்கூடிய குடல் பிதுக்கம். இந்த குடல் பிதுங்கி விதைப்பைக்கு மேலே அந்த அக்குள்ள கவுட்டியில் இப்படி பிதுங்கி வரும். அப்போ சின்ன வயசுலேயே வலை வச்சு தைக்க சொல்லிடுவாங்க. அப்போ அறுவை சிகிச்சை தான் தீர்வுன்னு சொல்லக்கூடிய மக்களுக்கு தான் குழந்தை மலச்சிக்கல் நீண்ட காலம் முக்க முக்க குடல் பிதுங்கி வெளியே வரும். ஒரு சிலருக்கு அந்த மாதிரி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஹர்னியாவுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. அதில் ஒன்று மலச்சிக்கலும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் குழந்தைகள் ஆரோக்கியமாக இருக்கணும்னா கருணை மசியல் தேன் கலந்து கொடுங்க. இனிப்பாக கொடுத்தா குழந்தைகள் சாப்பிட்ருவாங்க. பெரியவங்க தேவைப்படும் போது மிளகு, காரம் அந்த மாதிரி சேர்த்து எப்படியாவது உணவில் சேர்த்துட்டு வாங்க. கருணைக்கிழங்கு நம்ம சந்தையில் நம்ம பார்க்குறோம், நிறைய சந்தையில் இருக்கும். இதை மட்டும் மனுஷன் வாங்கவே மாட்டான். பாருங்க, எல்லா காய்கறியும் வாங்கிட்டு போவாங்க. இதை பெண்கள் பார்த்தாலே இது மேலே அருவருப்பு. ஏன்னா அந்த காய் மேலே பாருங்க கருணை உள்ளே இருக்குது, ஆனால் மேலே எப்படி இருக்குங்க, கண்ணங்கரேன்னு ஒரு சொரசொரப்பா ஒரு கவர்ச்சி தன்மை இல்லாமல் ஏதோ ஒரு அருகழுப்பா இருக்கிற மாதிரி இருக்கு பாருங்க. ஒரு ஆமை இங்க பாருங்க, ஆமை மாதிரியே இருக்கு பாருங்க. இது ஆமையோட தலை கால் மாதிரி இருக்கு. இப்போ கவுத்து போட்டால் ஒரு ஆமை, ஒரு சின்ன ஆமை மாதிரி இருக்கு. அப்போ இந்த இந்த கருணைக்கிழங்க கவர்ச்சி இல்லாத பொருளாக இருக்குது. மனுஷன் ஆப்பிளா நல்ல பளபளன்னு செக்க செவேர்னு பார்த்த உடனே கடிக்க தோன்ற மாதிரி இருக்கணும் அவனுக்கு உணவுப் பொருள்லாம். இந்த மாதிரி கவர்ச்சி இல்லாமல் இந்த மண்ணின் உணவு இதெல்லாம், இதுக்கு ஒரு கவர்ச்சியே இல்லை. அதனால் இதை யாரும் வாங்கவும் மாட்டாங்க. அடுத்தது இறைவனுடைய கருணையை பாருங்க. இந்த கிழங்கு எத்தனை வருஷம், வருஷ கணக்கெல்லாம் நம்ம அண்ணாச்சி கடையில் தூக்கி போட முடியாது. தூக்கி அப்படியே அடுத்து அடுக்கி வச்சிருவாங்க. மளிகை கடையெல்லாம் பார்த்தீங்கன்னா காய்கறி கடையில் இதை அடுக்கி வச்சிருப்பாங்க. சீக்கிரம் கெட்டு போகாது. வருஷ கணக்கில் மாத கணக்கில் கூட இந்த கிழங்கை வச்சுக்கலாம். அப்போ கருணையோடு மனிதனுக்கு எல்லா காலத்துலேயும் பஞ்சம் தாங்கி உணவாகவும் இருக்குது. ஒரு காலத்தில் பஞ்சம் ஏற்பட்ட காலத்திலலாம் கருணைக்கிழங்கை வாங்கி போட்ட இடத்துல தோண்டி அங்கங்கே மக்கள்லாம் ஆழ்வழி கிழங்கு அந்த மாதிரி எடுத்திருக்கிறாங்க, பனங்கிழங்கு எடுத்திருக்கிறாங்க. அதே மாதிரி பஞ்சந்தாங்கி கிழங்குல இதுவும் ஒன்று. இந்த நம்மளுடைய இந்த சட்டிக்கருணை கருணைக்கிழங்கு, கருணைக்கிழங்கு சாப்பிட சாப்பிட உடலில் இருக்கிற நோய்கள் எல்லாம் மனிதன் அவஸ்தைப்படும் போது அந்த நோயிலேருந்து மீண்டு அவனை கருணையோடு தேத்துறதுனால இதுக்கு கருணைக்கிழங்கு. இந்த கருணைக்கிழங்கை சும்மா வெட்டி ரவுண்டு ஒரு பீஸ் இதை பாருங்க, இந்த கணுவை உடச்சி வச்சு நட்டாலே உடையாந்துரும். ரொம்ப பெருசெல்லாம் வேணாம். இந்த கணுவை உடச்சி வச்சிங்கன்னா வரும். இந்த கணுவை உடச்சி வச்சாலே வந்துடும். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான இந்த கிழங்கு. இதை வீடுகள் தோறும் தொட்டியில் கூட வளர்க்கலாம். நல்ல குழந்தைகளுக்கு வரக்கூடிய மலச்சிக்கலுக்கு அருமையான மருந்து. நன்றி நண்பர்களே.